Ranipet மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள முப்பது வெட்டி கிராமத்தில் ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத ஸ்ரீ கமண்டலேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் பல்வேறு முறைப்பாடுகளை நடத்தி கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கலசங்களை வேத மந்திரங்கள் முழங்க கோயில் கோபுர உச்சிக்கு கொண்டு சென்றனர். அங்கு வேத மந்திரங்கள், நாதஸ்வர மேள தாளங்கள் முழங்க கோபுர உச்சிக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த ஏராளமான பக்தர்கள் பக்தி கோஷமிட்டபடி சுவாமி தரிசனம் செய்தனர். நிறைவாக பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் திருமஞ்சனம் ஆகியவை நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆற்காடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.